வணக்கம் மக்களே. E P F O புது ரூல்ஸ், பென்ஷன் தொகை ரூ ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்வு, ஜூன் மாத வெளியீடு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்ட் டூ வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெ இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இது part two video. Part one பார்க்காதவங்க பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்துருங்க. இதில் வந்து ஃபினான்ஷியல் பெனிஃபிட், அதாவது பார்த்திங்கன்னா இதனால் ஃபினான்ஷியல் பெனிஃபிட் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எக்ஸ்பென்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ஹெல்த்து ஹெல்த் கேர் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சேவிங்ஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கப்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதியோர்களுக்கு நல்ல முக்கிய பயன்பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட ஸ்கீம் வந்து இது ஒரு நம்பத்தக்க நம்பகத்தக்க ஸ்கீமாக இது உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பென்ஷன் தொகை உயர்த்தியதுனால இந்த வந்து பென்ஷன் தொகை வந்து உயர்த்த வந்து யார் யார் அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா E P F O வந்து சென்ட்ரல் போர்டில் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Ministry of Labour and Employment, அதாவது பார்த்திங்கன்னா தொழிலாளர்களோட வைப்பு நிதியிலையும் இது வந்து அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஸ்டம் மூலியமாகவும் சாஃப்ட்வேரில் இது வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. சிஸ்டம் சாஃப்ட்வேர் அதே மாதிரி நிர்வாகத்தோட ப்ராசஸில் இது அப்டேட் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் பென்ஷனர்ஸ்க்கும் இது வந்து இப்போ ஒரு புது விதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இம்பேக்ட் கிரியேட் ஆகும். அதாவது பார்த்திங்கன்னா நிறைய வந்து இதனால் பயன்பெற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் நிறைய வந்து பணத்துக்கான தேவைகள் அதிகமாக குறை குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ப நம்புகிறாங்க. அரசு தரப்புலேருந்து நம்புகிறாங்க. ஏன்னா பத்து வருஷமாக பென்ஷன் தொகை ஏற்றலை, அதனால் இது நம்பப்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பார்ட் த்ரீயில் பேலன்ஸ் கண்டினியூஷனை பார்க்கலாம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.